ஒரே ஹோட்டல்ல ஆண்களும் பெண்களும் ரூம் போடாதீங்க. பெண்களுக்கு தனி ஹோட்டல்ல ரூமு, ஆண்களுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் தனி ஒரு ரூமா போடுங்க. நிறைய சேட்டா பண்றீங்கன்னு நான் சொல்லல, பாஜகவுடைய ஒன்றியம் சொல்லுது. ஏன் உங்க கட்சியில இருக்கிறாங்களேங்க, இதோ இவர்தான் ரவுடி தாங்க தெரியும்ல.
ஆமா,
இவர் வந்து பக்ரீத்துக்கு
அப்படிலாம் வேண்டாம்.
இல்ல இல்ல,
கேளுங்க, பக்ரீத்துக்கு வடசென்னையில கேமல் எல்லாம் கொண்டு வந்து ஒட்டகமா, ஒட்டகம் தானே சொல்ற தமிழ்ல, ஒட்டகத்தை போயிட்டு அவுத்து விட்டு பிரச்சனை பண்ணாரு.
ஒட்டகம் தான், ஒட்டகம்
இவர் பின்னாடி போலீஸே போயின்னு இருப்பாங்க.
கேஸ் நடந்துட்டு இருக்கு சார். Is not குற்றவாளி இல்ல சார், கன்விக்ட் ஆகல சார். நீங்க உடனே பாருங்களேன், குற்றம் சுமத்தப்பட்டவரை உடனே வந்து என்ன பண்ணுவீங்க? அவங்க பெரிய அக்யூஸ்ட், அவங்க பெரிய வந்து குற்றவாளிகள்.
இப்போ ஜவாஹிருல்லா அக்யூஸ்டா?
ஆமா சார். அப்ப நல்லா கேட்கறேன் நானு. இப்ப நீங்க ஒவ்வொரு
ஏன் நீங்க தானே சொன்னீங்க இப்ப?
நீங்க தான் சொன்னீங்க, அது நான் கவுண்டர் தான் கொடுத்தேன்.
ஐயோ
bjp சார்ந்தவர்கள் மீது வழக்கு இருந்துகிட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு கட்சியிலையும் சொல்லப்படுகின்ற வீடியோக்கள் வெளியிடப்பட்ட ஒவ்வொருத்தர் பேரையும் நான் சொல்லுவேன்.
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
சொன்னா கரெக்டா இருக்குமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக நீங்க சொம்படிக்கிறீங்களா, அந்த திமுக இருக்கக்கூடிய பெரிய கருப்பன் பத்திய வீடியோக்களை நான் வெளியிட முடியுமா?
ரைட்டு ரைட்டு வெளியிடுங்க.
பாக்குறீங்களா? வயதுல வந்து சிறியவராக இருந்தாலும் அண்ணாமலை அவர் இல்ல, அவர் வந்து இன்னைக்கு கட்சியை bjp யில சேர்ந்து இன்றைக்கு ஒரு உயர் பதவிக்கு வராருன்னு சொன்னா இங்க ஜனநாயகம் இருக்கு.
இங்க ரிப்பீட் தான் அடிப்பாங்க சார்.
ஆனா திமுக அந்த ஜனநாயகம் இருக்கா? லெனின் கேட்பாரா? திமுக ஜனநாயக கட்சின்னு சொல்லுவாரா? சொல்லுவாரு. ஏன்னா அவரு இப்ப வாங்குற காசுக்கு பேசி ஆகணும்ல.
இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு பாரத மாதா செந்தில் அவர்களும், மேலும் ஒயர் Tamil யூடியூப் சேனலினுடைய ஆசிரியர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு லெனின் அவர்களும் இணைஞ்சிருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மேடம் தமிழிசை அவர்கள் வந்து சென்ற மாதம் வந்து ஒரு கருத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதனுடைய பேர்லாம் பெரிய கான்ட்ரவர்ஷியல் ஆச்சு. நான் மாநில தலைவராக இருந்தபோது ஒரு யார்ட் ஸ்டிக் வச்சிருந்தேன். ரவுடிகள் எல்லாம் வந்து, அதாவது குற்ற பின்னணியில் உள்ளவர்கள் எல்லாம் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல கட்சிகளை வந்து வந்துட முடியாது, பொறுப்புகளை வாங்கிட முடியாது அப்படின்னு ஒரு கருத்தை இந்து Tamil திசைக்கு வந்து அவங்க ஒரு அந்த இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. அந்த இன்டர்வியூ பேர்ல தான் அமித்ஷா அவர்கள் கூட்டிட்டு கண்டித்ததாகவும் அப்படிலாம் பேசப்பட்டுச்சு,
அப்படிலாம் சொல்லிக்கிறாங்க.
ஒரு Tamil பெண்ணை
பரவலாக பேசப்பட்டுச்சு. இப்போ இன்றைய தினம் வந்து ஒரு அண்மை செய்தி நம்ம பார்க்கிறோம். பிரபல கூலிப்படையினுடைய கும்பல் தலைவர் பாஜகவினுடைய பிரமுகர் சீர்காழி சத்யா என்பவர் வந்து உள்ளிட்ட 3 பேர் மாமல்லபுரம் அருகே வந்து துப்பாக்கி சூட்டை வச்சு பிடிச்சிருக்காங்க போலீசார். மேடம் தமிழிசை சொன்னது வேதவாக்கு ஆயிடுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது சார்.
அதாவது ரவுடிகள் என்று சொன்னால் ஒவ்வொரு காலகட்டங்களிலே கொலை குற்றங்களிலே அல்லது கொலை முயற்சிகள் இப்படி பல்வேறு வழக்குகளை உடையவர்கள் ரவுடிகள் என்று சொல்லுகின்றோம்.
அவங்களுக்கு ஒரு பிரிவுகள் இருக்கு.
ரவுடிகள் இல்லாத ஒரு கட்சி, குற்ற சம்பவங்களிலே ஈடுபடக்கூடியவர்கள் என்று சொல்லி இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளிலும் இல்லை என்று நாம சொல்ல முடியுமா? ஒண்ணு.
சொல்ல முடியுமே?
திராவிட முன்னேற்ற கழகத்திலே இன்றைக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடியவர்கள் மீது எத்தனை வழக்குகள் என்று நான் லிஸ்ட் போட்டேன்னா நூற்றுக்கணக்கான வழக்குகள் உடையவர்கள் இன்னைக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறாங்க, மந்திரிகளாக இருக்கின்றார்கள். எல்லா கட்சிகளிலும் குற்ற பின்னணி உள்ளவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ராமச்சந்திரன் என்கின்ற நபர் எம்எல்ஏ, நான் சொல்றது தளி ஓசூர்ல, கிருஷ்ணகிரியில மிகப்பெரிய யாரு தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சார்ந்தவரை கொலை பண்ண கொலை வழக்கு அவர் மீது இருக்கின்றது.
ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு இருப்பார்.
அது மட்டும் இல்லாமல் அங்க மிகப்பெரிய மாஃபியா கும்பலை வச்சிருக்கிறார் அவர். இப்படிப்பட்டவரும் இன்னைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, உழைப்பாளர்களுக்கான கட்சி. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, திமுகவிலையும் ரவுடிகள் இருக்கிறான், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இல்லாததா சார்?
சரி.
இன்னைக்கு போய் கூகுள்ல சர்ச் பண்ணி போடுங்க, விசிகா ரவுடிசம்னு போடுங்க சார், பட்டியல் வரும் சார். எல்லா கட்சிகளிலும் ரவுடிகள் இருக்கின்றார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய ரவுடிகள் மீது தான் உங்களுக்கு என்ன பண்ண உடனே. ஆனால் பாஜகவில் இருந்து கொண்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க வேணா லிஸ்ட் எடுங்க, பாஜகவில் ஒரு ரவுடியாக இருக்கக்கூடிய ஒரு சேர்ந்த பிறகு அவர் தொடர்ந்து மக்களுக்கு எதிராக அல்லது ரவுடிசம் பண்ணிக்கிட்டு படுகொலைகளை பண்ணிக்கிட்டு அங்க தொடர்ந்து குற்ற செயல்களை ஈடுபட்டு கொண்டிருந்தார் என்று சொன்னால் கட்சி அவரை ஆதரிக்காது. தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அவருடைய முன்பு இருந்த வழக்குகள்ல அவர் இருக்கக்கூடியதை வந்து கோர்ட்ல போயிட்டு வந்துகிட்டு வாய்தாக்கு போயிட்டு வந்துகிட்டு அவர் இனிமேல் கொண்டு குற்ற பின்னணி இருக்கக்கூடியவராக குற்ற வழக்குகளை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என்பதில் பாஜக தெளிவாக இருக்கின்றது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அண்ணாமலை தெளிவாக இருக்கிறார்.
ஓ
இதற்கு முன்பு அவர் குற்றம் பண்ணியிருக்காரு காரணத்துக்காக அவர் கட்சியில் என்ன தீண்டத்தகாதவர்களா?
சரி.
நான் கேட்கிறேன். ஒரு குற்ற வழக்கில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம், அப்ப நீங்க வந்து இன்னைக்கு குற்ற வழக்கில் இருக்கக்கூடியவர்கள் ரவுடிகள் எல்லாம் இந்த நாட்டில் வாழ்வதற்கே வந்து தகுதி இல்லாதவர்கள் என்று சொல்லி அரசாங்கம் சொல்லுமா?
அவங்களெல்லாம் காப்பாத்துறாங்க பாஜக.
நீங்க உடனே பாருங்களேன், காப்பாற்றுறாங்க சார்.
இல்ல நீங்க அடைக்கலம் கொடுக்குறீங்க.
அடைக்கலம் அல்ல சார், யாராக இருந்தாலும் அவர் ஒரு இந்த நாட்டினுடைய பிரஜை. அவர் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா?
சரி சரி,
நான் கேட்கிறேன், அவர் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா?
சரி.
அவருக்கு அந்த உரிமை இல்லைன்னு சொல்லுவீங்களா?
அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து உங்க இந்து மக்கள் கட்சியில வச்சுப்பீங்களா?
இன்னொன்னு சொல்றேன் சார், நான் இன்னொன்னு சொல்றேன் சார், நான் இன்னொன்னு சொல்றேன் சார், நான் இன்னொன்னு சொல்றேன் சார்.
அதான் என்னோட கேள்வியா இருக்கு. அவரும் ஒரு பிரஜை தானே, அவரும் ஒரு இந்து தானே அப்படின்னு சொல்லி வச்சுப்பீங்களா?
சார் ரவுடியாக மனுஷன் சார், ரவுடியாக இருந்து ஆமா ஏத்துப்பேன் சார்.
ஐயா
ஓ, உங்களுக்கு அப்படி குற்ற பின்னணியா உள்ளவரை இந்து முன்னணியில நீங்க பொறுப்பு கொடுத்து வச்சுப்பீங்க.
சார் ரவுடின்றவன் வந்து சார் ஒண்ணு இந்து முன்னணியில மட்டும் இல்ல, இன்னைக்கு இருக்காரு தெரியுங்களா ஜவாஹிர் உல்லா, அவர் மீது எவ்வளவு பெரிய குண்டு வழக்குகள் இருக்கு தெரியுங்களா? தமிழ் அன்சாரி மீது என்ன வழக்குகள் இருக்கு தெரியுங்களா?
இப்ப பாருங்க, நீங்க நான் லிஸ்ட் போடட்டுமா?
நான் லிஸ்ட் போடட்டுமா? நீங்க போடுங்க சார்.
பாஜக காரங்க என்னென்ன அட்டூழியம் பண்ணாங்க, இவங்க கோயம்புத்தூர்ல என்னென்ன அட்டூழியம் பண்ணாங்க, இவங்க தலைவர் என்னென்ன பண்ணாருன்ட்டு
சார் நீங்க பாருங்க, நீங்க போடுங்க சார். சார்
தாக்கூரை எம்பி ஆக்குனது பிஜேபிக்கு பெருமை சார்.
சும்மா ஏதாச்சும் ஒண்ணு இது பேசாதீங்க.
தாக்கூர் என்ன நாங்க இப்ப கேஸ் நடந்துட்டு இருக்கு சார். Is not குற்றவாளி இல்ல சார், கன்விக்ட் ஆகல சார். நீங்க உடனே பாருங்களேன், குற்றம் சுமத்தப்பட்டவரை உடனே வந்து என்ன பண்ணுவீங்க? அவங்க பெரிய அக்யூஸ்ட், அவங்க பெரிய வந்து குற்றவாளிகள்.
இப்போ ஜவாஹிருல்லா அக்யூஸ்டா?
ஆமா சார். அப்ப நல்லா கேட்கறேன் நானு. இப்ப நீங்க ஒவ்வொரு
ஏன் நீங்க தானே சொன்னீங்க இப்போ?
நீங்க தான் சொன்னீங்க, அது நான் கவுண்டர் தான் கொடுத்தேன்.
ஐயோ,
bjp சார்ந்தவர்கள் மீது வழக்கு இருந்துகிட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்குது. அது மாதிரி ஜவாஹிருல்லாவுக்கும் நடந்துட்டு இருக்குன்றேன். அது மாதிரி ஒவ்வொரு கட்சிகளுக்கும் இருக்கவும் நடந்துட்டு இருக்குது.
ஓ இப்ப மாத்து மாத்து.
திமுக இருக்கவும் நடந்துட்டு இருக்குது, அதிமுக இருக்கவும் நடந்துட்டு இருக்குது, vck இருக்கவும் நடக்குது, கம்யூனிஸ்ட் இருக்கவங்களும் நடக்குது, எல்லா கட்சிகளுக்கும் நடக்குது. ஆனா பாஜக இருக்கிறவங்க மட்டும் தான் ஒரு ரவுடியா தெரியுங்க. ஏன் ரவுடி சேர்க்கறீங்கன்னு கேளுங்க. அப்ப vck ரவுடிகளை பார்த்து நீங்க கேட்பீங்களா?
சரி, ஓகே.
கேட்க மாட்டீங்களா? ஏன்?
லெனின் சார், இப்போ நீங்க வந்து bjp ஒரு நேரேட்டிவை செட் பண்ணுதா எதிர்கட்சிகள்லாம்? பிஜேபினாலே அது ரவுடி கட்சி, ரவுடிகளுக்கு வந்து அது வந்து அடைக்கலம் கொடுக்குதுன்னு சொல்லி நீங்க எல்லாம் நேரட்டிவ் செட் பண்றீங்களா?
இல்ல இல்ல தமிழிசை சவுந்தர், நான் உங்களை ஒண்ணு கேட்கிறேன், மக்கள்கிட்ட ஒண்ணு கேட்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்த பாஜக எவ்வளவு மில்டன்டான பக்குவமான ஒரு அரசியல் கொள்கையை பேசுவது, அதன் மூலமாக கட்சியை வளர்த்தெடுப்பது போன்ற நபர்கள் தான். தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கும்போது தான் நிறைய பாஜகவில் இன்டலெக்சுவல்ஸ் வந்தாங்க.
ஓ.
அதாவது bjp இன்டலெக்சுவல்ஸ், ஐடியாலஜிக்கலா பிஜேபியினுடைய கொள்கை ரீதியா பேசக்கூடியவங்க வந்தாங்க.
ம் ம்
எல்முருகன் இருந்த காலத்துல யாரும் பெருசா வரல. வந்தது ஒரே ஒரு ஆளு, அண்ணாமலை, அமர் பிரசாத் ரெட்டி. அமர் பிரசாத் ரெட்டி கூட அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் அண்ணாமலை எல்முருகன் காலத்துல வராப்ல.
ம் ம்
எல்முருகன் காலத்தை பாருங்கள். எல்முருகன் என்ன பண்றாரு? ஒரு ஐடியாலஜிக்கல் ஃபைட்டை தமிழ்நாட்டுக்குள்ள ஏற்படுத்தி ஒரு பொலிட்டிக்கல் வேரியேஷனை கொண்டு வந்து திணிக்கிறார், வேலை கொண்டு வந்து திணிக்கிறார். இவங்க பூனலை வச்சுன்னு இருக்கும்போது அவர் வேலை கொண்டு வந்து தமிழர்களுடைய ஸ்ட்ராட்டஜி எதுவா இருக்கும்?
ம். அந்த வேலை ஸ்டாலின் அவரையும் தூக்க வச்சார்ல.
ஆமா, தூக்க வச்சாரு, ரைட், தூக்க வச்சாரு.
கனிமொழி.
கனிமொழி எல்லாம் நிறைய பேர் தூக்கிட்டாங்க, வேலை தூக்கிட்டாங்க.
சரி, ஓகே.
எல்முருகன் போனதும் அண்ணாமலை வந்து என்ன பண்றாரு, எவன் வேலுக்கு முன்னாடி மணி ஆட்டுறானோ அதை எடுத்து படம் போட்டு காமிச்சாரு. ஞாபகம் இருக்கா? இவங்களா வேல் தூக்க வச்சிட்டாரு. வேற ஷான வேல் தூக்க வச்சிட்டாரு, கனிமொழியை வேல் தூக்க வச்சிட்டாரு, seeman ஐ வந்து வேல் தூக்க வச்சிட்டாரு எல்முருகன். ஆனா அண்ணாமலை என்ன பண்ணாரு, கேடி ராகவன் உட்கார்ந்து வேலு முன்னாடி அச்சின் இருந்ததை காமிச்சார். ரைட். அவர் இருக்கும் போது வந்ததுதான் இந்த ரவுடி கும்பல்.
இல்லை, இப்போ நீங்கள் கேடி ராகவன்ற விஷயம் வந்து இவர் மென்ஷன் பண்ணாருன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, இல்லை கேடி ராகவன் இல்லைங்க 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 நீங்க நீங்க எங்க பாலியல் குற்றச்சாட்டு இல்லாத கட்சி இருக்கா?
நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். இன்னும் கேடி ராகவன் இன்னும் மென்ஷன் பண்ணாம என்ன பண்றது? நான் முடிக்கட்டும். Let me finish. I was silent when he was talking. Anchor should give me space.
நீங்க வந்து இப்படி கேடி ராகவன் மென்ஷன் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு கட்சியில
பேசி முடிச்சதும் பேசட்டும், இல்லைன்னா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கலாம். மக்களுக்கு எதுவும் போய் சேராது.
ஓகே.
இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியிலையும் சொல்லப்படுகின்ற வீடியோக்கள் வெளியிடப்பட்ட ஒவ்வொருத்தர் பேரையும் நான் சொல்லுவேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயோ, சொல்லுங்க.
சொன்னா கரெக்டா இருக்குமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக நீங்க சொம்படிக்கிறீங்களே, அந்த திமுக இருக்கக்கூடிய பெரிய கருப்பன் பத்திய வீடியோக்களை நான் வெளியிட முடியுமா?
ரைட்டு ரைட்டு, வெளியிடுங்க.
பாக்குறீங்களா? சும்மா இதவாங்க. இப்படி நீங்க தனிப்பட்ட முறை இருக்குங்க, நான் வெளியிட முடியுங்க.
வச்சிருக்கீங்களா? வெளியிடுங்க வீடியோவை. மீண்டும் ரீஷெடியூல் பண்ணி போடுங்க, ரீபோஸ்ட் பண்ணுங்க.
அப்புறம் நீங்க நம்ம வந்துட்டு நீங்க வந்து இந்த வீடியோ பத்தி பேசணும்னா வீடியோ நிறைய இருக்கு.
அது பிரச்சனை கிடையாது, அது பிரச்சனை கிடையாது. ஐயோ, நான் அதான் அது இல்லைங்க, நான் வேற மேட்ரு பேசிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் நீங்க பேசுறது தேவையில்லாம பேசக்கூடாது.
ஃபேக்ட் தானே, ஃபேக்ட் தானே.
அது நீங்க ரவுடிசம் பேசுங்க, கேட்டு பேசுனீங்கன்னா பல வீடியோ இருக்குங்க.
வீடியோ வந்துச்சுல, வீடியோ வராம இருந்துச்சா? கேடி ராகவன் அடிச்ச வீடியோ வந்துச்சா இல்லையா? என்னது? ஓ, கேடி ராகவன் பல வீடியோ இருக்கா?
ஆனா திமுக இருக்க வீடியோல இருந்து ஒவ்வொரு கட்சியில இருக்க வீடியோவும் இருக்குது.
surya சேவியர்னு ஒருத்தர் இருக்காரு, surya சேவியர்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து சொல்றாரு, அண்ணாமலைக்கு சின்னதா வீடு இருக்குது, சின்ன வீடு இருக்குது, அதனாலதான் அங்க வந்து போயின்னு இருக்கிறாரு. அதெல்லாம் வேற.
இல்ல நான் என்ன கேக்குறேன், சேவியருடைய மனைவி தான் அதுக்கு மாமால பாக்குறாங்களான்னு கேட்பேன்.
இல்ல, அதை டைவர்ட் ஆக வேண்டாம். நான் டைவர்ட் வாங்க வேண்டாம், டைவர்ட் ஆக வேண்டாம்னு நினைக்கிறேன்.
இது தவறான விஷயம்.
நான் விஷயத்துக்குள்ள வரணும்.
இல்ல இல்ல, அவர் வந்து அண்ணாமலைக்கு சின்ன வீடு இருக்குன்னா அவங்க மனைவி தான் பாக்குறாங்களா?
தவறுதான், தவறு.
சேவியர் மனைவி சும்மா நான்
ஓஹோ, சரி சரி. சேவியர் மனைவி பார்க்கலங்க, சேவியர் பார்க்கல.
இல்ல
சேவியரோட குடும்பம் தான் பாக்குதா?
கேடி ராகவன் என்ன வச்சிருக்கான் கேமரா?
சேவியர் குடும்பத்தை வேலை பண்ணுதா? இது வந்து இல்ல, இது வந்துங்க, இது வந்து இது
நீ எனக்கு வச்சல கேமரா, நான் உனக்கு வைக்கிற கேமரா.
இல்ல, இப்ப வந்து நாகரிகமா கொண்டு போவோம்.
வந்து இல்ல, நான் என்ன சொல்றேன்னா,
நம்ம கண்ணியமான முறையில
அப்ப
நீங்க நல்லா
கொண்டு போவோம்.
என்ன பேச விடணும், அப்ப என்ன பேச விடணும்.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப இல்ல, நான் இன்னும் பேச செய்வேன்.
அவருக்கு நானும் இதை விட மோசமா பேசுறேன். இவங்களுக்கு இருக்கிற குற்றச்சாட்டை விட பாஜக குற்றச்சாட்டு ரொம்ப அதிகமா இருக்குது.
ஏங்க பொய் புரிகிறவருக்கு வந்து எது நேரம் பேசிட்டே இருப்பா?
ஓ, அப்ப காயத்ரி போய் போடலாம். நாங்க பார்த்தோமே டெய்ஸியும் suryaவும் பேசிட்டு அந்த நாகரிகமான உரையாடலுக்கு தான் பாத்துக்கணும்.
சொல்லுச்சு? நடவடிக்கை எடுப்போம். கட்சி என்ன உங்களுக்கு?
மோசமான சசிகலா புஷ்பா பாளையத்துல ஒரு வாட்டி தரணுனாங்களே. இவங்க எங்க அங்க போறாங்க, ஏங்க இங்க வருவாங்க, இங்க வருவாங்க, இங்க வருவோம், இங்க வருவோம், இங்க வருவோம், இங்க வருவோம், இங்க வருவோம்.
திருச்சி சிவா விட்டுருவாரு. இல்ல திருச்சி சிவா விட்டுருவாரு. ஏன்னா கூட்டணியில இருக்கிறாருல, இவங்க சொம்படிக்கிற திமுக இல்ல சார். சும்மா இதை பாருங்க, உங்களுடைய இதை பாருங்க, இந்த
அட்ராசிட்டிஸ், ரவுடிஸ், ரோட் சைடு ஒர்க்கர்ஸ்க்கு வருவோம்.
இல்ல சார், தனிநபர் விமர்சனம் வேண்டாம், நம்ம கண்ணியமா கொண்டு போவோம்.
இதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. இப்ப
நீங்க
அவரை நான் விஷயத்துல வரேன்,
இல்ல நான் கேட்கறேன்,
ஓகே
நான் விஷயத்துல வரேன்.
சசிகலா புஷ்பம் சொன்னார்ல,
அவரை நிப்பாட்ட சொல்லுங்க, நிப்பாட்ட சொல்லுங்க,
ஓகே
சசிகலா புஷ்பா சொல்லும் போது ஏன் surya இவரை
நிப்பாட்ட சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன்,
ஓகே ஓகே
திருச்சி சிவா ஏன் சொல்ல
அப்புறம் நான் இன்னொரு சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துக்கு, தமிழ்நாட்டினுடைய காமாலயத்துக்கு, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய
சார்?
இல்ல அந்த வார்த்தையை
நிர்வாகம்.
இல்ல இது
தவிர்க்கலாம்.
எங்க ஃபேக்டா பேசுறேங்க, ஃபேக்டா பேசுறேங்க, நான் ஃபேக்டா பேசுறேன், நான் பேசுறேன், நான் பேசுறேன், கேளுங்க.
கம்யூனிஸ்டுகளை மாமா வேலை பாக்குறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆபீஸ் என்ன பண்றானுங்க? மாமா வேலை பாக்குறானுங்க. மாமா வேலை பாக்குறதுக்கு ஒரு ஆபீஸ், கம்யூனிஸ்ட் ஆபீஸ்.
அங்க இருந்து வந்து இந்த பாருங்கப்பா, பாஜக காரங்க கமலாலயத்தை காமாலயமா பயன்படுத்துறீங்க.
என்ன வேலை பாக்குறீங்க? ஆமா, இந்திய கம்யூனிஸ்ட் மாமா வேலை தானே பாக்குறீங்க.
ஒரே இதுல ஒரே ஹோட்டல்ல ஆண்களும் பெண்களும் ரூம் போடாதீங்க. பெண்களுக்கு தனி ஹோட்டல்ல ரூமு, ஆண்களுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் தனி ஒரு ரூமை போடுங்க. நிறைய சேட்டை பண்றீங்கன்னு நான் சொல்லல, பாஜகவுடைய ஒன்றியம் சொல்லுது, சென்ட்ரல் கமிட்டி சொல்லுது. உண்மையா பொய்யா? நான் டேட்டாவா பேசுறேன், வந்துச்சா இல்லையா கேளுங்க. எனவே நான் வந்து திசை திருப்பறதுக்கு பேசல, நான் ஃபேக்ட பேசுறேன்.
ஓகே, அதான் இப்ப செந்தில் சொல்றாரு.
அண்ணாமலை அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் கட்சிக்குள்ள எண்ணற்ற குண்டர்கள் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் not only Tamilisai Soundararajan, H Raja பேசியிருக்கிறார். அப்புறம் கட்சியில இருந்து வெளில போன நிறைய நபர்கள் பேசியிருக்காங்க, காயத்ரி ரகுராம் பேசியிருக்கிறாங்க. ஏன் இவன் கூட யாரு, திருச்சி surya அந்த நபர் பேசியிருக்கிறாப்புல.
அவரு விளக்கப்பட்டாரு.
பாஜக எங்க பேசியிருக்கிறார்ல, இன்னும் பேசிட்டு இருக்காருல, இதுக்கு முன்னாடியும் பேசினார்ல, கட்சியில இருக்கும் போதும் பேசினாரு. அதுக்கப்புறம் மீண்டும் கட்சியில இணைச்சுக்கிட்டாங்க, டைம் முடிஞ்சு போச்சு, சஸ்பெண்ட் டைம் இணைச்சுக்கிட்டாங்க, மீண்டும் இது பண்ணிருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, கட்சியில இருந்து எல்லா பொறுப்பையும் இருந்து எடுத்திருக்காங்க. ஸோ தொடர்ந்து பாஜகவுல இப்போ எல்லாம் ரவுடிஸா வந்துட்டு இருக்காங்க. இதை தமிழிசை சவுந்தரராஜன் என்ன பண்றாங்க, ஒரு இடத்துல அவங்களுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? இதுக்கு எதுக்கு ஒரு tamil பெண்ணை, இதுவே நான் அதுதான் போன இதுலயும் நான் கேட்டிருந்தேன், இதுவே வந்து ஒரு tamil பெண்ணை நீ இப்படி கையை நீட்டி பேசிட்ட, நிர்மலா சீதாராமனை கையை நீட்டி பேச முடியுமா? Can you warn? பார்ட்டியை டெவலப் பண்றதுக்காக தமிழிசை சவுந்தரராஜன் பல தியாகங்களை செஞ்சிருக்காங்க, இல்லைன்னா மறுக்க முடியாது. எல்முருகன் பல தியாகங்களை செஞ்சிருக்கிறாரு. அண்ணாமலை என்ன தியாகம் செஞ்சுட்டாரு?
இல்ல சார், இப்ப
ரவுடி பேர்களை கூட்டு
இல்ல ஒரு
அம்மையார் தமிழிசை மீது இவ்வளவு கரிசனம் காட்டக்கூடிய மரியாதைக்குரிய திரு லெனின் அவர்கள் அவர்கள் உருவக்கேலி எல்லாம் பண்ணி மீம்ஸ் போட்டாங்க. எவ்வளவு எதிர்கட்சிகள் வந்து அது ஒரு கேவலப்படுத்துறாங்க.
அப்ப தமிழிசை இல்ல, தமிழிசை தமிழிசை இல்ல,
அப்ப தமிழிசை தெரியலையா?
அப்பையும் நான் வந்து கேளுங்க, ஐ தமிழ்ல என்னுடைய வயர் tamil சேனல்ல தமிழிசை சவுந்தரராஜன் அப்படி கிரிட்டிக் பண்ணாதீங்க, don't put memes like that நான் பதிவிட்டு இருக்கிறேன். வேணா லிங்கையும் தரேன், இந்த வீடியோவோட சேர்த்து போடுங்க. இங்க பாருங்க, அவங்க மேல கரிசனம்னு இல்லைங்க, பார்ட்டியினுடைய டெவலப்மெண்ட்டுக்கு இங்க என்ன நடந்திருக்கு, கான்செப்ட் என்ன, இப்ப கேள்வி என்ன?
bjp பத்தி bjp வளர்ச்சியை பத்தி.
ரவுடிகள் வந்துட்டாங்க, ரவுடிகள் உள்ள வந்துட்டாங்க. இவங்க சொல்றாங்களே திமுக இல்லையா அங்க இல்லையா, உன் கட்சியில இருக்கானயா? ஏன் உங்க கட்சியில இருக்கிறாங்களேங்க? இதோ இவர்தான் ரவுடி தாங்க, தெரியும்ல.
ஓஹோ,
ஆமா,
இவர் வந்து பக்ரீத்துக்கு
ஃபுல்லா வேண்டாம்.
இல்ல இல்ல
கேளுங்க, பக்ரீத்துக்கு வடசென்னையில கேமல் எல்லாம் கொண்டு வந்து ஒட்டகமா, ஒட்டகம் தானே சொல்ற தமிழ்ல, ஒட்டகத்தை போயிட்டு அவுத்து விட்டு பிரச்சனை பண்ணாரு.
ஒட்டகம் தான், ஒட்டகம் தான்.
இவர் பின்னாடி போலீஸே போயின்னு இருப்பாங்க. Is a wanted person. இவங்க அண்ணன் அர்ஜுன் சம்பத் தலைவர், அவரும் வாண்டடான பர்சன் தான்.
இல்ல
நீங்க இவங்கெல்லாம் ஐடியாலஜிக்கலா இருக்காங்களே, இதை தாண்டி இவர்களை தாண்டி பாஜகவுக்கு கூலிப்படை தேவை இருக்கிறது. அதனாலதான் இந்த மாதிரியான சத்யா போன்ற நபர்கள் பலரும் வந்து வந்துட்டு இருக்காங்க. திமுக சார்ந்து ஏதாச்சும் ஒரு ஆளை என்கவுண்டர் பண்ணாங்க வச்சுட்டாங்கன்னு எவனாச்சும் பேசுறாங்களா? பாஜக இங்க அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் நான் வடசென்னையில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிர்வாகி, பாஜக நிர்வாகி துப்பாக்கி சூடு சுட்டு கொண்டுட்டாங்க, வெட்டி கொண்டுட்டாங்க. இதோ இன்னைக்கு இந்த பிரச்சனை, தான் வீட்டுல தானே பெட்ரோல் குண்டை போட்டுக்கிறது, தான் வீட்டுல தானே மண்ணெண்ணைய வச்சு எரிச்சுன்னு இது பண்றது. இதோ இன்னைக்கு ஓடி போயிட்டாரு பாருங்க, தடா பெரியசாமி அயோக்கியன், வேற இடத்துக்கு ஓடின்னு போயிட்டான்.
இல்ல, கடுமையான ஒருமையிலேயோ கடுமையான
புரிஞ்சா? இல்ல இல்ல சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்
நான் இல்ல
வார்த்தைகளையோ இந்த சபையிலே நம்ம அனுமதிக்க முடியாது.
ஏங்க கேளுங்க, சரி கேளுங்க, ரைட் ரைட்.
தவிர்த்துட்டு நீங்க பதிவு செய்யுங்க.
இந்த மாதிரி
இல்ல, இது பாஜகவை பத்தி கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னா பரவாயில்ல.
ரவுடிச குண்டாச குண்டர்களை ஊட்டி ஊட்டி வளர்க்கறது, ஊட்டி ஊட்டி வளர்க்கறது,
இவங்க பாஜகவை பத்தி இவருக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறதுக்கு இது விவாதம் இல்லை.
ஓகே
இந்த விவாதம் என்பது மக்களுக்கு கருத்துக்களை வைக்கிறது தவிர
பணம் கொடுக்கறது, போதை பொருள் கொடுக்கறது.
ஓகே ஓகே செந்தில் சார், ஓகே
கன்றாவித்தனமா பேசுறதுக்கு இல்ல. இவருக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறதுக்கு இல்ல, புரியுதுங்களா?
வாழ்க்கை நான் டேட்டா தானே பேசுறேன்,
சரி,
ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஆண்மையுள்ள கட்சி, வீரமுள்ள கட்சி, அதுக்கு 10 பேர் வரான்.
பத்திரிகை வந்த செய்தி தானே பேசுறேன், பத்திரிகையில வராது. ஐயோ ஆமா, ஆண்மை உள்ள கட்சின்றதுனால பொம்பளை பிள்ளைங்க சேட்டை பண்றாங்க.
எதுக்குமே வராத கட்சிகள் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள் சார்ந்து அவர்
ஆமா ஆமா ஆமா,
ஓகே sir
பேசிட்டு இருக்கிறாரு,
ஆண்மை உள்ள
sir
புரியுதுங்களா?
கட்சின்றதுனால சேட்டை.
okay.
ஆமாங்க.
மேடம் தமிழிசை அவர்களுடைய தலைமைக்கு பிறகு, எல்முருகன் அவருடைய தலைமைக்கு பிறகு, திரு அண்ணாமலை அவர்களுடைய அந்த தலைமையில தான் வந்து அதிகமான குண்டர்கள் வந்து சேர்ந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாரு. நிறைவான கருத்தை சுருக்கமா பதிவு செய்யுங்க.
அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் ரவுடிகள் இல்லை, பலதரப்பட்ட மக்கள், எல்லா பழங்குடியின மக்கள் இருந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் அத்துணை பேருமே வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தலைமைக்கு இன்னைக்கு வந்திருக்கின்றார்கள், மாணவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் காரணம் அண்ணாமலை அவர்களுடைய அந்த ஒரு அட்ராசிட்டி, அவருடைய ஒரு மக்கள் ஈர்ப்பு ஒரு விஷயம் அவர்கிட்ட இருக்கிறதுனால தான் பாஜக பக்கம் இத்தனை பேரும் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுல வந்து ரவுடிகள் வராங்க அப்படின்னு சொன்னா, ரவுடிகள் என்று சொல்வதை விட அவர்கள் இதற்கு முன்பு குற்றப்பின்னணியோடு இருந்தவர்கள், அவர்களுக்கும் என்ன பண்ணலாம், இனி வாழ்க்கையில திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பு இன்னைக்கு அரசாங்கமே திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பு கொடுக்குது.
நான் சொல்லவா சார்,
அப்ப திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கும் பொழுது ஏன் ஒரு அரசியல் கட்சியும் திருந்துவதற்கான வாய்ப்பு கொடுக்குது. அப்படிதான் இந்த ரவுடிசம் லிஸ்ட்ல இருக்கக்கூடியவர்களுக்கும் நம்ம என்ன பண்ணலாம், கட்சியில இணைந்து கட்சியில பொறுப்பை வைத்துக் கொண்டு, நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கட்சியில இருக்குது ரவுடிகளுக்கு மட்டும் இல்ல, கட்சியில யார் பொறுப்புல இருக்கக்கூடியவன் தவறு செஞ்சாலும் இன்னைக்கு நீக்கப்பட்டு இருக்காங்க. பல பேர் வந்து இன்னைக்கு வந்து கட்சி விரோதமாகவும் அல்லது கட்சியில இருந்து கொண்டு தவறா பயன்படுத்தினாலும் அவர்களை நீக்குவதற்கான ஒரு உரிமைகளையும் நீக்கக்கூடிய நிகழ்வுகளும் நடந்துட்டு இருக்கு. இப்ப நாளைக்கு இந்த சீர்காழி சத்யா என்கிற நபர் கட்சியிலே இருந்து கொண்டு கட்சிக்கு விரோதமாக குற்ற வழக்கில் ஈடுபட்டார் என்று சொன்னால் அவர் நீக்கப்படுகிறார் என்கின்ற அடுத்த நிகழ்வு வரும்.
அண்ணாமலை எப்ப நிக்குவீங்க? செந்தில் செந்தில்
அதனால இந்த நிகழ்வு என்பது நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
செந்தில், ஒரு சின்ன கேள்வி, இதுக்கும் பதில் சொல்லுங்க. எப்ப அண்ணாமலை நிக்குவாங்க?
ஏங்க, அண்ணாமலை அவர்களை நீக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் இன்னைக்கு ஸ்டாலினுக்கு பையன் உதயநிதி இல்ல, ஸ்டாலினுடைய பையன் உதயநிதி என்கின்ற ஒரு சிறு வயது, ஒரு 45 வயது ஒரு நபருக்கு சொம்படிக்கக்கூடிய அந்த கட்சியில மூத்த நிர்வாகிகளா இருக்காங்க பார்த்தீங்களா?
ரூட் இழுத்து விட்டா மாறின்னு போயினே இருப்பாரு.
ஆனா இங்க அப்படி இல்லை. ஜனநாயக ரீதியாக வயதுல வந்து சிறியவராக இருந்தாலும் அண்ணாமலை அவர் இல்ல, அவர் வந்து இன்னைக்கு கட்சியை bjpல சேர்ந்து இன்றைக்கு ஒரு உயர் பதவிக்கு வராருன்னு சொன்னா இங்க ஜனநாயகம் இருக்கு.
இங்க ரிப்பீட் தான் அடிப்பாங்க சார்.
ஆனா திமுக அந்த ஜனநாயகம் இருக்கா? லெனின் கேட்பாரா? திமுக ஜனநாயக கட்சின்னு சொல்லுவாரா? சொல்லுவாரு. ஏன்னா அவரு இப்ப வாங்குற காசுக்கு பேசி ஆகணும்ல, அவருக்கு பின்ன கூலி அங்கிருந்து வருது இல்ல.
இல்ல மாதிரியான
இவர் தான் குடும்பம்
பின்ன bjp
ஆதாரமற்ற
வாங்கிடு.
திட்டனா, அண்ணாமலை திட்டனா,
இல்ல கண்டிக்கத்தக்கது.
இல்ல பேசட்டும், பேசட்டும்.
உதயநிதியை வந்து அப்ப என்னங்க, உதயநிதியை வந்து இவர் பேச மாட்டாரா?
ஏன்னா அறிவாலயத்துல இருந்து கேளுங்க, அறிவாலயத்துல இருந்து கார்ல இவரோ பணம் கொண்டு வந்து எனக்கு கொடுத்துட்டு போறாரு.
அண்ணாமலை எப்படி பேசுறாங்க? ஏங்க, bjp பேசுறான்னு சொன்னா இவர் ஊடகவியலாளரா இருந்தா உதயநிதிக்கு போய் என்ன பண்ண, உதயநிதி வாழ்க்கன்னு போய் ஜெயந்திரச்சன் சொல்றாரு, உதயநிதி வாழ்க்கன்னு போயிட்டு தயாநிதி பேசுறாரு, உதயநிதி வாழ்க்கன்னு அங்க போய் எம்பிக்கள் 10 பேருக்கு மேல பேசுறாரு.
அசிங்கா இதான்.
இதெல்லாம் என்னையா உங்களுக்கு? உங்க கட்சியில ஒரு ஜனநாயகம் இல்லையா? உங்க கட்சியில வந்து உதயநிதி சொப்படிக்கிறீங்களான்னு
எங்க போனா எங்க வராரு பாருங்க,
சரி,
ஒரு ஊடகவியலாளரா இவர் கேட்டிருப்பாரான்னா கேட்கலங்க.
எங்க போனா எங்க போறாரு பாருங்க.
ஓகே, சரி சரி
இப்ப நான் ஒரு ஜேர்னலிஸ்டா தான் பேசிட்டு இருக்காரு.
முடிச்சாரா? நிறைவு கொடுத்தா?
சரி.
நான் என்ன சொல்ல வரேன்னா, பாரதிய ஜனதா கட்சியை பற்றி எந்த அளவுக்கு விமர்சனங்கள் வைக்கிறாரோ அது போல திமுகவையும் இவர் விமர்சிக்க வேண்டும். அதுதான் ஊடகவியலாளருக்கான ஒரு நடுநிலை.
இல்ல, நான் முதல்ல அந்த பிரதானமா ஒரு விஷயம் வைக்கும் போது கூட அதை கண்டிச்சார் திமுக.
ஆனா பாஜகவை பற்றி அது கண்டிப்பா என்ன கிடையாது. அதாவது எழுதுனா பல்லு படாமன்னு வாங்க தெரியுங்களா, அப்படி நாக்கு படாமன்னு வாங்க தெரியுங்களா, அப்படி பட்டும் படாமன்னு வாங்க தெரியுங்களா, அப்படி
சார், இதெல்லாம் கண்டிக்கத்தக்க வார்த்தை.
எனக்கு நான் பேசுறேன்,
மேலாட்டமா சொல்லுவாங்க தெரியுங்களா? அவர் கிழவிக்கிட்ட ஒரு பழம் கொடுத்தாங்க பண்ணாங்கன்னா இல்லைங்க, பல்லாத ஒரு ஆளுகிட்ட போயிட்டு நல்லா ஒரு கட்டியா ஒரு இது கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், இது வேர்க்கடலை உருண்டையா எப்படி வச்சுட்டு அவ்வளவுதாங்க.
இல்ல, இதே போலதான் திரு அண்ணாமலை அவர்கள் பேசினாரு. இல்ல, கண்டிக்கத்தக்க வார்த்தை.
இவர் அப்படிதான் பேச முடியும். இப்ப திமுக எடுத்து இவர் பேசிட முடியுமா?
நான் சொல்றேனே.
ஆணித்தரமா உதயநிதி எடுத்து பேசிட முடியுமா?
இவங்களுக்கு என்னன்னா இதுதான் இவர்களுடைய நாகரிகம்.
பேச மாட்டாருங்க.
எங்களை கண்டிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது பாஜக காரர்களோடு உரையாடும் போது நாகரிகத்தை நீங்க விரும்புறீங்கல்ல, அந்த நாகரிகத்தை நாங்கள் கொடுத்தாலுமே கூட அவர்கள் இப்படி பேசுவார்கள். அப்ப நம்ம அங்க என்ன பண்ண வேண்டியது இருக்கு? பல்லுப்படாம முட்டாய் சப்பிக்கிட்டு இருந்த அண்ணாமலை
இல்ல, அதையும் நான் கண்டிச்சேன். நீங்களும் வந்து தடா பெரியசாமியை சொன்னீங்க, அதையும் நான் கண்டிச்சேன். நம்ம நாகரிகமா கொண்டு போவோம்.
கேளுங்க கேளுங்க, அதான் கேளுங்க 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 கேளுங்க.
என்ன நான் அநாகரிகமா என்ன பேசுறேன்?
சரி ரைட், நான் இன்னொன்னுக்கு வரேன். நம்ம விஷயத்துக்கு வந்துருவோமா இல்ல மீண்டும் சண்டை போட்டுக்கிறது தானே?
சுருக்கமா சுருக்கமா பதிவு செய்யுங்க.
சுருக்கமா சொல்றேன்.
நிறைவான பதிவு பண்றோம்.
அதாவது பாரதிய ஜனதா கட்சியில யார் யாரெல்லாம் அயோக்கியத்தனம் செய்கிறார்களோ, பெண்களிடம் சேட்டைகள் செய்கிறார்களோ, மக்களுடைய பணத்தை திருடி தின்கிறார்களோ, அதன் மூலமாக தன் வீட்டிற்கும் தன்னுடைய சின்ன வீட்டிற்கும் கொடுத்து அதை பதுக்குகிறார்களோ, இந்த போன்ற நபர்களை எல்லாம் பாஜக ஒரு மிகப்பெரிய வாஷிங் மிஷின் வாங்கி வைத்திருக்கிறது. நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்கிறார். அந்த வாஷிங் மிஷின் உள்ள தூக்கி போட்டு அவங்களை பரிசுத்தரா மாத்தி கொண்டு வந்துடும். சார், கடந்த 7 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அட்ராசிட்டிஸை, சட்டவிரோதமான செயல்களை, பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் பல சேட்டைகளை செய்து வழக்குகள் வாங்கியவர்களை லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா, நான் உங்களுக்கு லிஸ்ட் கூட தரேன். பாஜகவினுடைய அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் தான். அன்னைக்கு பாஜக அப்படி இல்லை சார். They was militant. அவங்களுடைய கொள்கையில் தெளிவாக இருந்தார்கள், கொள்கைவாதிகளாக இருந்தார்கள். RSS கொள்கையில தெளிவாக இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு கொள்கையை விட்டு தடம் புரண்டு அதிகாரத்திற்கு வரணும் அப்படின்றதுக்காக கண்ட நாயெல்லாம் இன்னைக்கு பாஜக உட்கார்ந்து இருக்குது. கேளுங்க, நாய்னா யாருன்னு நான் குறிப்பிடல. அந்த நாய்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, காமவெறி பிடித்த நாய்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, பாஜகவை சீர்குலைக்கிறதுக்கு,
இல்ல ஒரே விஷயம், இது வந்து ஒரு எல்லையை மீறிய பேச்சு. பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லா தரப்பு மக்களும் பலதரப்பட்ட மக்களும் அதுல இருக்கிறத வந்து இவர் வந்து அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் பண்ணி நாயின்னு பேசுறது இதெல்லாம் பேச்சு இல்ல.
பாஜகவை வெயிட் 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 பாருங்க, நான் ஏதாச்சும் பேசினா நான் விடணும்ல என்ன? இல்ல இது இவர் பேசுனதை விட இது என்ன, இது இது இவர் என்னென்ன பேசுறாரு?
நான் யார என்ன பேசுனேன், என்ன பேசுனேன்னு சொல்லுங்க, என்ன வார்த்தையை சொல்லுங்க.
பல்லு படாததெல்லாம் என்ன சொன்னாரு?
பல்லு படாத
பல்லு படாம என்ன ஏங்க இது பேர் என்னங்க?
பல்லு படாம பார்த்திருப்பாரு இவரு, பல்லு படாம பாத்துட்டு இருந்திருப்பாரு.
இது பேர் என்னங்க?
அதாவது சரி, நான் என்ன சொல்றேன், எவன் மைக்க நீட்டினாலும் வாயில தூக்கிட்டு சொல்லி வைக்கிற அண்ணாமலையை போன்ற நபர்கள் கிடையாது.
ஏங்க ஒரு சாப்பிடுறது.
புரிஞ்சா? எவன் மைக்க நீட்டினாலும் மைக் எடுத்து வாயில வச்சுக்கிறதுக்கு.
ஆமா, பத்திரிகை தான் மைக்கிட்டான்
ஆமாம்மா,
நான் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கிறேன் உங்க ரெண்டு பேர்ட்டையும், நம்ம கண்ணியமா கொண்டு போவோம், கண்ணியமா கொண்டு போவோம், கண்ணியத்தை தவற வேண்டாம்.
எஸ், நான் அதான் சொல்றேன், கிராஸ் பண்ண. நான் ஒரு விஷயத்துக்கு வரேன். பாலியல் குற்றச்சாட்டு இருப்பவர்களை நாயை விட கேவலமாக சொல்லலாம்.
சார். பாலியல் குற்றச்சாட்டு கம்யூனிஸ்டுக்கார மேல இல்லையா சார்?
நான் நிறைய சொல்வேன்.
இது சார், இது சும்மா இதே பேச்சு வந்து சும்மா இதையே பேசக்கூடாதுங்க.
ஏங்க சும்மா என்னங்க, நான் முடிக்கிறேங்க, கன்க்ளூஷன். ஏன் பேசி முடிக்க விட மாட்டேங்கிறீங்க?
ஏங்க நீங்க பேசுறது வந்து சும்மா சும்மா எப்படி கருத்து தான் பேசுறீங்க தவிர நீங்க பேச நீங்க யோகிதமே இல்லைங்க.
ஏன் பேசி முடிக்க விட மாட்டேங்கிறீங்க? ஏன் பயப்படுறீங்க? ஏன் பேச விட மாட்டேங்கிறீங்க? உங்க யோகியதை தெரிஞ்சுக்கணும். உங்க காய்கறி துப்புவாங்கண்ணா.
ஏங்க இதெல்லாம் வந்து
ஆமாப்பா ஆமாப்பா, கேடி ராகவன் உட்காந்து அஸ்வின் இருப்பான்னு சொல்லிடுவாங்கண்ணா. கேசவ விநாயகர் மிகப்பெரிய பொம்பளை பொறுக்குன்னு சொல்றாங்க.
கேடி ராகவனை வந்து நீங்க பேசுறீங்க.
சும்மா இருங்க, விஷயத்தை முடிக்க விடுங்க.
நீங்க பாருங்க,
அதாவது ஏங்க கேளுங்க, என்ன முடிக்கணும்ல, நான் சொல்றேன், எவ்வளவு மிலிட்டண்டா பேசுறேன்.
வாதத்தை தவிர்ப்போம். மிகச் சுருக்கமா, மிகச் சுருக்கமா சொல்லுங்க, மிகச் சுருக்கமா.
பாரதிய ஜனதா கட்சியில் இன்னைக்கு ரவுடிகள் அதிகமாயிட்டு இருக்காங்க. ரவுடிகள் இவர்களிடம் தன்னை வந்து இவர் சொல்லும் போது சொல்றாருல, பரிசுத்தமா மாத்திக்கிறதுக்கு, சுத்தமா மாத்திக்கிறதுக்கு அதற்கான வேலையாகத்தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. இன்னைக்கு அண்ணாமலை பின்னாடி போனா நம்மள போலீஸ் எதுவும் கேட்காது, யாரும் நம்மள எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்ற அந்த தைரியம் வந்து இன்னைக்கு கொடுத்துருக்கிறது அண்ணாமலை. நீ என்ன வேணா பண்ணு, எதுனா பண்ணு, மெடிக்கலுக்கு போ, சாவு வீட்டுக்கு போ, கலவரம் பண்ணு, பிரியாணி அண்டாவை திருடு, காண்டம் வாங்கு, மாநாடு நடத்துறோம், ரைட், மாநாடு நடத்துறோம்.
போலீஸ் என்ன சார், bjp கட்டுப்பாடுல சார், திமுக கட்டுப்பாடுல சார் இருக்கு.
அது அந்த என்ன யாத்திரை, பாலியல் ஜல்சா யாத்திரையா, ஏதோ ஒரு யாத்திரை நடத்துறாங்க பாருங்க.
இல்ல இதெல்லாம் தவிர்ப்போம்.
அந்த யாத்திரையில என்ன பண்ணுவாங்க, போயிட்டு பிரியாணி அண்டாவை திருடுவாங்க. இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடைக்காரங்களாம் மிரட்டி காசு வாங்குவாங்க. சார், ஒரு நேர்மையான கண்ணியமான ஒரு அரசியலாக போயிட்டு இருந்த தமிழ்நாட்டுல அநாகரிகமான அரசியலை கொண்டு வந்து திணிச்சிருக்கிறார் அண்ணாமலை. அரசியலுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அசிங்கம் அண்ணாமலை. அதை தான் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுடைய ஆதங்கத்துல பதிவிடுறாங்க.
சரி, ஓகே. மிகச் சுருக்கமாக ஒரே வரியில,
இது என்ன மீன், what is this?
மிக சுருக்கமாகலாம் சொல்ல முடியாது சார். ஒரு கட்சியை எப்படி
ஒரே வரி.
இவரு பேசுனதெல்லாமாங்க.
தேவையில்லாம ஏங்க இல்ல நீங்க ஒரு விஷயம் நல்லா
நான் என்னங்க, நான் என்னங்க, எனக்கு வேற வேலை இல்லையாங்க?
ஓகே,
நான் ஃபேக்டை பேசிட்டு இருக்கிறேன்,
தெரிஞ்சுக்கோங்க. திராவிடம் இல்ல நேரம் கருதியா இருந்தாலும்
இல்ல நேரம் கருதி மிக சுருக்கமா, நேரம் கருதி மிக சுருக்கமா.
நான் ஃபேக்டை பேசிட்டு இருக்கிறேன்.
நேரம் கருதாவதை தாண்டி இப்ப பாருங்க இப்பயும் குறுக்கிட்டா சார்.
ஒரு கட்சி நான் உத்தமர்களுடைய கட்சி அது, ஆரம்பத்துல இருந்து உத்தமர்களுடைய கட்சி அது.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா இது என்ன இல்ல இப்ப நான் என்ன கேக்குறேன்னா bjp
எங்கேயாச்சும் நேர்மையா நடந்துகிட்டு இருந்திருக்காங்களா? அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் ஏதாச்சும் ஒரு உண்மையை பேசியிருப்பாரா?
ஏங்க அண்ணாமலை பேசுறது நீங்க திருட, நீங்க பண்ற ஊழல நீங்க பண்ற திருட்டு தான் தமிழ்நாட்டுல பண்ற திருட்டு தானங்க.
நாட்டு மக்களுக்காக பேசியிருப்பாரா? ஐயோ, ஆமா ஆமா, என்னத்த நிரூபிச்சாரு, என்னத்தை நிரூபிச்சாரு?
ஏங்க கள்ள திருடுறது, மண்ணை திருடுறது, சரக்கு வர்றது, இந்த வேலைகள் எல்லாம் திமுக கண்டிப்பா கேட்பாங்க.
வழக்கு போட வேண்டியதானே, பேச வேண்டியதானே, வழக்கு போட வேண்டியதானே? நான் கேட்கிறேன், ஏன் குஜராத்ல கேட்க மாட்டேங்கன்னு கேட்கிறேன், ஏன் யூபி ஆளக்கூடிய மாநிலங்களை பேச மாட்டேங்கன்னு கேட்கிறேன், ஏன் கர்நாடகாவில பேச மாட்டேங்கன்னு கேட்கிறேன், ஏன் மத்த மாநிலங்கள பேச மாட்டேன்?
கம்யூனிஸ்ட் எந்த மாநிலத்திலே நக்க மாட்டீங்க. உங்க மாநிலத்துல கேள்வி கேட்கறதுக்கு துப்பு இல்லை உங்களுக்கு.
narendramodi பொய் சொல்றாரு, அதை ஏன் பேச மாட்டேங்கிறேன்னு கேட்கிறேன்.
அண்ணாமலை கேட்கறாரு, உங்களுக்கு ஏன் வருது? இல்ல இந்த தமிழ்நாட்டுல உங்களுக்கு பண்ற ஊழல் லஞ்ச லாவண்யத்தை
narendramodi பண்ணாத ஊழலா? தேர்தல் பத்திரம் மூலமா நடக்காத ஊழலா?
இல்ல இல்ல ஒருவர் பேசுங்க, குறிப்பிட்ட மக்கள் மத்தியில நீங்க ரெண்டு பேர் பேசுறது போய் கொண்டு போய் சேராது.
அதை பேசு, ஏன் பேச மாட்டேங்கிறேன்னு கேட்கிறேன்.
நிறைவான மிக ரத்தின சுருக்கமா.
சார் சார் ஒரே விஷயம் தான் சார்.
யோகியா யோகியா அப்படின்னா யோகியா என்ன யோகியா, அயோக்கியனா அயோக்கியம் தான் சொல்ல முடியும்.
என்ன தெரியுங்களா, இன்னைக்கு இந்த திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய லீலாவதி என்கின்ற மதுரை கவுன்சிலரை வெட்டி கொண்டது திமுக தான் சொல்லி கம்யூனிஸ்டுகள் திமுக எதிராக வாய்க்கையே பேசுறானே, அன்னைக்கு அந்த ரவுடிகளையும் அன்னைக்கு அந்த கொலைகாரனை இன்னைக்கு மன்னிச்சு ஏத்துக்கிட்டு இன்னைக்கு உண்டியல குளிக்கிட்டு சொம்பு தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கான் கம்யூனிஸ்ட்காரன். அந்த கேவலமான ஒரு கட்சி இந்த தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருக்குங்க.
இவங்க காலில் இருந்து நக்கதான் செய்வாங்க.
உடனே பாருங்க, உடனே பாருங்க, நான் சொல்றது உண்மை சம்பவம்.
ஆமா ஆமா ஆமா,
இதை கம்யூனிஸ்ட் சொல்லியிருக்கான், திமுக ரவுடின்னு சொல்லியிருக்கான். தாண்டிட்டு யாரு?
நானும் சொல்றேன்.
இன்னைக்கு மூக மலகிரி என்கின்ற ஒரு நபர் மீது ஒரு தினகரன் அலுவலகத்தை கொளுத்திய ஒரு பத்திரிகையாளரை 3 பேரும் சாவடிச்ச கொளுத்துறவங்க யார் பேசிருக்கா?
ஏங்க இதெல்லாம் என்னங்க இவங்க எந்த நான் என்ன கேக்குறேன்,
கம்யூனிஸ்டுகள் பேசிருக்காங்க. மக்கள் நம்ம கூட்டணியில பேசிருக்காங்க.
தண்ணி கொடுங்க, கொஞ்சம் தண்ணி கொடுங்க,
பேசினாங்களா இல்லையாங்க?
சரி, ஓகே,
இல்ல பேசிருக்காங்க,
கொஞ்சம் தண்ணி கொடுங்க, கொஞ்சம் தண்ணி கொடுங்க,
நிறைவான பகுதிக்கு வந்துட்டோம்.
பேசிருக்காங்க இல்லையாங்க?
ஓகே, பேசிருக்காங்க, கடந்த
தண்ணி கொடுங்க.
அப்ப
பேசிருக்காங்க.
எனக்கு புரியல, எவ்வளவு நேரம் நினைவு நினைவுன்னு இருப்பீங்க?
கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருக்கட்டும், நீங்க உடனே பாருங்க.
ஓகே ஓகே,
அப்ப திமுகவுல இவ்வளவு பெரிய கொலைவெறி சம்பவங்களையும் கொலைவெறி தாக்குதல்களையும் கொள்ளைக்கார கூட்டங்களும் ராபரி பண்றதுல இருந்து கற்பழிப்புகள்ல இருந்து அத்தனை வழக்குகளும் திமுக கார மேலேயும் இருக்கு, எல்லா கட்சிக்கும் மேலேயும் இருக்கு.
தண்ணி கொடுங்க முதல்ல தயவு செஞ்சு.
சரி, ஓகே.
ஆனா அதையெல்லாம் பேசாத இந்த சுத்தமான ஊடகவியலாளர், சுத்தமான திமுக சொம்பு ஊடகவியலாளர், திராவிடத்தின் சொம்பு, திராவிடத்தின் சிக்சக்கு, திராவிடத்தின் கைகூலி, அதை பத்தி எல்லாம் பேசாம அண்ணாமலைன்னு சொல்றாருன்னா இவர்
எவ்வளவு தனிநபர் வன்மம் பாத்தீங்களா அவருக்கு?
ஏன் தனிநபர் விமர்சனம்?
ஊடகவியலாளர் இல்ல, இவர் ஊடகவியலாளர் இல்ல, இவர் ஒரு இன்னொரு முரசொலிக்கு இவரு
இல்ல ஒரு எவ்வளவு, அதாவது
ஓகே
சொல்லப்படாத ஒரு ஊடகவியலாளர்.
எவ்வளவு வன்மம் பாத்தீங்களா அவருக்கு?
ஓகே, தனிநபர் விமர்சனம்.
சார் என்ன ஒண்ணுதான் சொல்லுவேன், எது கேட்டுக்காகவனை பத்தி பேசுறாரு, என்ன கேக்குறேன்?
எவ்வளவு வன்மம் பாத்தீங்களா அவருக்கு? எனக்கு புரியல. கேட்டுறாங்க, அச்சாரு பேசுன, அண்ணாமலை பேசினாரு பேசுன, தமிழரசன் உண்மையை சொல்லுங்க, ஆதரவு தெரிவிக்கிற.
அப்ப நக்குறாரு. பெரிய கருப்பை இன்னைக்கு அமைச்சரா கொடுத்துருக்கீங்களா? பெரிய கருப்பை அமைச்சரா கொடுத்துருக்கீங்களா? அவர் வீடியோவை நான் கொடுக்குறேன். மானங்கெட்டத்தனமா எல்லாம் தூக்க மாட்டேங்கிறீங்களா?
போடுங்க, போய் போடுங்க.
சும்மா இதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், இது தனிநபர் நீங்க இழுத்தீங்கன்னா
நான் எங்க திமுக கொடுக்க மாட்டாங்களா லிஸ்ட்? பாஜக கடந்த காலத்துல என்னெல்லாம் சேட்டைகள் பண்ணாங்க.
தனி இது என்ன இது இது பேச்சு இல்லைங்க,
இது இல்லைங்க, நான் என்ன கேக்குறேன், ஒரு லாஜிக்கா நான் கேக்குறேன்.
Okay sir,
தமிழ்நாட்டுல பாஜக ரவுடிசத்தை
இது பேச்சு இல்லைங்க. அப்ப
okay okay
உருவாக்குது, கலவரத்தை திட்டமிடுது. அந்த கலவரத்தை திட்டமிடுறதுக்காக முன்னிலை வரிசையில ரவுடி பள்ளுங்க வேணும், அதுக்காக உருவாக்குதுன்னு நான் சொல்றேன். அதை தான் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க.
இல்ல இப்ப
சொன்னதுக்கு அமித்ஷா கோவப்படுறாருன்னு நான் பேசுறேன்.
okay
sir
அதுக்கான ஆதாரத்தை சொல்றேன்.
okay okay, ரெண்டு பேருக்கும் கணிசமான நேரம் கொடுத்துட்டேன்.
இவர் என்ன பேசிட்டு இருக்காரு? இவரு
இவங்கெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான்.
ஓகே ஓகே, நிறைவான பகுதிக்கு வந்துட்டோம்.
மக்களுக்கு தெரியாதா?
ஓகே ஓகே
எவன் எவன் யோகியன் எவன் அயோக்கியன் மக்களுக்கு தெரியாதா?
சார் ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுங்களா?
ஓகே, நீங்கள்
ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுங்களா? நீங்க கேட்டிருக்கக்கூடிய கேள்வி பாஜகவை பற்றி ஒரு குற்றச்சாட்டை நீங்க கேட்குறீங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு விடாம பாரதிய ஜனதா கட்சியை பற்றி தவறான
யாரு இவ்வளவு விளக்கம் கொடுக்குறாங்க? எனக்கு புரியலங்க.
இல்ல சார்,
விஷயங்களை அவர் என்ன பண்றாரு, மரியாதை இல்லாம அவர் பாட்டு பேசிட்டு போறாரு.
நான் பேசுற கேடி ராகவன் வேலை பத்தி பேசினேன்.
இதை அனுமதிச்சீங்கன்னா
அதுக்கப்புறம் அவர் என்ன பேசினார்?
இல்ல சார்,
அவர் தான் டைவர்ட் பண்ணி கொண்டு போறாரு.
நான் ஊடகங்கிறதுனால வார்த்தையெல்லாம் நான் பேசல.
அதாவது அந்த மேட்டர்லயே இருக்கிறாங்களா? மேட்டர்லயே இருக்கிறதுனால மேட்டரா வருது அவருக்கு.
இல்ல இந்த சபையில இன்னொரு விஷயம் நான் குறுக்கிட விரும்புறேன்.
அப்ப இல்ல பாவாடைய தூக்குன்னு பேசுன திமுக காரனுக்கு சொம்பு தூக்குறீங்களே, உங்களுக்கு
இல்ல சார்,
நாடு பிரிக்க சொன்னாருங்க.
இல்ல? ஆமா, அவர் பாவாடையை தூக்குவாருங்க.
என்ன நீங்க
அவர் பேசின பேச்சுக்கெல்லாம் அதெல்லாம் நீங்க இதை
இவரு பார்த்தாருங்க, அர்ஜுன் சம்பத் இவரும்
நீங்கள்
பாருங்க,
போயிட்டு பார்த்தாங்க.
நான் இந்த சமயத்துல நான் ஒரு விஷயத்தை குறிப்பிட விரும்புறேன்.
இதெல்லாம் வந்து இதை பாருங்க, இதெல்லாம் வந்து இல்ல ஒன்னே ஒண்ணுதான் சொன்னேன்.
விருந்தினர் பேசிய பேச்சுக்களுக்கு நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி.
இல்ல இதெல்லாம் நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி,
நம்முடைய இந்த மீடியா ஒருபோதும் அதற்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ஆகாது.
இப்படி தரையுறவா பேசின திமுக வரலாறுகள் எல்லாம் இவர் என்ன பண்ணுவாருன்னா அதை பத்தி பேச மாட்டாரு. ஆனா பாஜக
சரி, ஓகே ஓகே ஓகே
நான் இப்பயும் சொல்றேன், நான் வம்பிழுக்கல,
மீது
ஓகே,
அவரு தான் வம்பிழுக்காரு. நான் ஒரு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கிறேன்.
சரி.
கேடி ராகவன் என்ன பண்ணாரு, அண்ணாமலை என்ன பண்ணாருன்றத நான் சொல்றேன். இவரு அதுக்கு வேற ஒண்ணு பேசினாரு, அதுல என்ன பிரச்சனை வருது?
இல்ல கேடி ராகவன் சப்ஜெக்டே இல்லைங்க.
இப்போ எங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்றேங்க.
இது என்ன சப்ஜெக்ட், என்ன நடந்துச்சுங்க?
தமிழிசை சவுந்தரராஜன் பண்ணும் போது இருக்கும் போது என்ன நடந்துச்சு, எல்முருகன் இருக்கும் போது என்ன நடந்துச்சு, அண்ணாமலை இருக்கும் போது என்ன நடந்துச்சு நான் சொல்றேன்.
ஏங்க நான் ஒவ்வொரு வீடியோ நீங்க அதை பத்தி பேசலையே,
அன்னைக்கு ஒரு பொலிட்டிக்கல் டிபேட் நடந்துச்சு. எல்முருகன் இருக்கும் போது சொன்னாரு, வேலை கொண்டு திரிஞ்சிட்டே இருந்தாரு. அந்த வேலை வச்சு அண்ணாமலை காலத்துல என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன்.
என்ன நடந்துச்சு?
சிம்பிள். கை வச்சு உட்கார்ந்து இருந்தாரு. வேற என்ன பண்ணாரு? வேற என்ன பண்ணாரு?
இல்ல, இந்த மாதிரி கொச்சியான வார்த்தைகளை நம்ம தவிர்ப்போம்.
நான்
ஏங்க அதை கேட்டாக்கா இவர் என்ன பேசினாருன்னு கேட்கிறேன்.
ஊடகம்
இல்ல, நான் என்ன
இவர் என்ன
நான்
சொல்றேன்னா,
பேசினாரு?
கண்டிச்சேன்.
நான் மீண்டும் அகைன் அண்ட் அகைன் இந்த இஷ்யூக்குள்ள வராரு.
என்ன பேசுனேன் வார்த்தையில சொல்லுங்க சார்.
நான் முடிக்கிறதுக்கு பாக்குறேன்.
இல்ல,
நான் இந்த பக்கம் வந்து
இல்ல நான் என்ன பேசுறேன்?
ஓகே ஓகே ஓகே
கன்க்ளூஷன்ல என்னன்னு நான் சொல்றேன். மீண்டும் மீண்டும் மேட்டரை சுத்தினா இருக்காரு. என்ன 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 கதை அது?
ஓகே ஓகே. உங்களுடைய இருவருடைய கருத்துக்களை
ஏங்க இது தேவையில்லை. இது உண்மையிலே சொல்ல போனா ஒரு விவாதம்ன்றதை தாண்டி இப்படி ஒரு இல்ல
தனிநபர் விமர்சனமோ
ஏன்னா வன்மத்தை அவரு தாங்க கக்குறாரு.
ஏங்க நான் யாரை பத்தி
யாரு கட்டினாலும்
உட்காந்து வேடிக்கை பார்த்துருக்கீங்க, கக்குறாரு அவரு, திட்டிகிட்டே இருக்கிறாருங்க.
யாரை பத்தி வரமாட்டேங்க சார்.
அவர் பேசிய போதும் கண்டித்தேன், நீங்கள் பேசிய போதும் கண்டித்தேன்.
நல்லா இந்த வீடியோவை போடுங்க, இந்த வீடியோவை போடுங்க.
தனிநபர் விமர்சனம் வேண்டாம். நீங்கள் பேசிய பேச்சுக்களுக்கு நீங்கள் தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்க தாங்க ரெஸ்பான்ஸ் பேசட்டுங்க. முடிங்க.
உங்களுடைய இருவருடைய கருத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.